ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ நான் கட்டியிருக்க சேலை வந்து காட்டன் saree, வாய காட்டன் மாதிரி சொல்லுவாங்களே அதே மாதிரி உள்ள saree இது. ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது கட்டுறதுக்கு. சேம் ப்ளவுஸ் தான் போட்டிருக்கேன். இதுக்குள்ளது நான் ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க சரியா? இது இதில் உள்ள sarees மட்டும் காமிக்கிறேன். இது இந்த saree ஒன்று கலரு, இது பொங்கல் பொங்கல் மாடல் வச்சு குட்டி குட்டி பூ போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது saree, தெரியுதா? ஆ saree வந்து இவ்வளோ saree தான் சேமாக தான் வருது. ப்ளவுஸ் இதில் பிளெயினாக வருது. ஓகே, ப்ளவுஸ் வந்து இதில் நிறைய பூ போட்டிருக்கனால ப்ளவுஸ் மட்டும் இது பிளெயினாக வருது. இதில் உள்ள sarees மட்டும் நான் காமிக்கிறேன். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி தான், கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ. இது ஒன்று. அப்புறம் இங்கே போடுங்க. இது ஒரு saree, இது ஒரு colour, yellow colour, yellow green. இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது saree, தெரியுதா? ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அழகாக இருக்குது saree. இது ஒரு saree. இதுவும் ப்ளவுஸும் வந்து பிளெயினாக தான் வருது, தெரியுதா? இந்த saree ம் சேம் கலர் saree. இதில் வந்து நமக்கு மயில் இது வச்சுருக்காங்க. இதில் சும்மா இந்த நான் இந்த மாதிரி மாடல் வச்சுருக்காங்க, இந்த கட்டம் போட்டு அப்படி வச்சுருக்காங்க. ஓகேவா? சேம் saree தான். இதில் வந்து மயில் வச்சுருக்காங்க. இது பிங்கு, இது கனகாம்பரம் கலரு. பாருங்க, என்ன பாருங்க, முந்தானை வந்து என்கிட்ட இருக்க முந்தானை தான்,
வந்து இந்த சாரி வந்து உங்களுக்கு காட்டன் சாரி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
தெரியுதா? சூப்பராக இருக்கா saree?
ஸோ so
எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. saree இது ஒரு saree.
saree வந்து ரொம்ப விலை. So
இந்த saree வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீ கேட்கலாம், என்கிட்ட இருக்கு saree.
சாரி தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த ச இது ஒரு கலரு.
ஸோ சாஃப்டாக ரொம்பவே சாஃப்ட் காட்டன் மாதிரி தான் இருக்கும்.
இது வந்தெல்லாம் ரொம்ப சாஃப்டாக காட்டன் இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து பச்சையிலே ஒன்று ரெண்டு மூணு நாலு கலர் கொடுத்துருக்காங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் கவலைப்படாதீங்க.
ஃபோர் கலர்ஸ், அந்த க்ரீன்லேயே ஃபோர் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க, தெரியுதா?
ஸோ நம்ம வந்து வாங்கி ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
டார்க்கு லைட்டு, அதோட டார்க்கு சூப்பராக இருக்குது saree.
இந்த சாரீ வந்து உங்களுக்கு எங்கே நீங்கள் எங்கே வேணாலும் கட்டிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதில் வந்து மயில் இது போட்டிருக்காங்க.
ஸோ இதில் வந்து சாரீ வந்து ஸோ தண்ணி வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸோ ஸோ நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
நானூற்றி ஐம்பது ரூபா தான் saree, காட்டன் saree. நான் பாருங்கள், ரன்னிங் ப்ளவுஸோட தான் வருது saree. அவ்வளோ சூப்பராக சைனிங்காகவே இருக்குது.
ஸோ நம்ம வந்து எப்படி வந்து உங்களுக்கு போடுறோம்.
அடுத்து ப்ளவுஸு வந்து சேம் கலரில் பிளெயினாக வருது.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து சாரீ ரொம்ப நல்லாயிருக்கும். சாரீ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகேவா?
சாரீ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ப்ளவுஸு பிளெயின் தான்.
ஸோ அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகேவா? ம் சாரி
ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும்.
வேறு எல்லா சாரியுமே வந்து மயில் அந்த மாடலில் தான் வருது.
காட்டன் காட்டன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா
இந்த பாருங்க, இந்த சாரியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கா சாரி?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இருக்குல்ல? ஸோ இதே மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா போட்டுக்கலாம். இது நல்ல நல்ல சாஃப்டாக.
சாரி பாருங்க, ரொம்ப சூப்பராக சாஃப்டாக அழகாக இருக்குது சாரி.
ஸோ அது இல்லாமல் ரொம்ப விலை ரொம்பவே சூப்பராக இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு
ஃபுல்லாக இது வந்து கொக்கு மயில் இல்லாமல் கொக்கு பாருங்க, ஒத்த காலில் நிற்கிற மாதிரி அழகாக வந்து மாடல் போட்டிருக்காங்க.
ஸோ நான் சொல்லிட்டு இந்த சாரீ வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. So thank you.
அது கீழே பூவு பூ வச்சு அதுக்கப்புறம் வந்து இது பண்ணியிருக்காங்க பாருங்க, தெரியுதா? கொக்கு வந்து ஒத்த காலில் நிற்கிது. இது டபுள் கலரு, அடியில் உள்ள ஒரு கலரு, மேலே ஒரு கலரு, சேம் ப்ராசஸ். சூப்பராக இருக்குது சாரி, தெரியுதா? ம் சாரி வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். இது ப்ளவுஸ் எல்லாமே இது பிளெயினாக தான் வருது. ஏன்னா வந்து ஃபுல்லாக இதே மாடல் கொடுத்துருக்கிறதுனால ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது. ஓகேவா? முந்தி சேம் தான், இல்லை முந்தி எல்லாமே சேமாக தான் வருது. இது ஒரு கலர், கலர் நல்லா இருக்கு. இதில் மயில் மயில் மாடல் வச்சு கீழே மயில் இருந்தது இருக்கா, எம்ப்ராய்டரி தெரியுதா? ஆ சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது சாரி. நம்ம வந்து கெட்டணும் அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது சாரி, சூப்பராக இருக்கும் கலரு. ம் ப்ளவுஸ் இதை பாருங்கள், பிளெயினாக தான் வருது. ஓகேவா? முந்தானை வந்து நம்ம வந்து பெரிய பூ மாடலில் இந்த இதில் வந்து பெரிய மயில் மாடலில் அழகாக இருக்குது. வேண்டுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க, சரியா? இதிலே வந்து ஒயிட்டு, நம்ம கேரளா சாரி சொல்லுவோம்ல அந்த ஷேப்பில், ஏன்னா அந்த சாரி மாடல் தான் இது, அதனால அப்படியே வந்து ஒயிட்டு. இது ஃபுல்லாக பூ, நிறைய பூ போட்டிருக்காங்க கேரளா மாடலில், அவ்வளோ அழகாக இருக்குது. முந்தானே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு, அவ்வளோ அழகாக முந்தானை இருக்குது. ப்ளவுஸு வந்து பிளெயினாக தான் வருது. ஓகேவா? ப்ளவுஸ் வந்து பிளெயின். இது முந்தானை, அப்புறம் இது ரன்னிங்கில் வரும். சூப்பராக இருக்குது சாரி. நானூற்றி ஐம்பது ரூபா தான், கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ. வேண்டுறவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க, டூ டேஸில் வந்துடும், சரியா? அப்புறம் வந்து நம்ம பார்த்தால இது மயில் சாரி, இது ஒரு சாரி. ம் பாருங்க, இது வந்து மயில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. வந்து நின்றுட்டு தோகையை தூக்கி அழகா வச்சுட்டு நிற்கிது வந்து பாருங்க, தெரியுதா? அவ்வளோ அழகு. கலரும் கான்ட்ராஸ்ட் கலர் சூப்பராக இருக்கு கலரு. பாருங்க எப்படி இருக்கு. ஆ இந்த ப்ளவுஸ் வந்து பிளெயினு, ஓகேவா? ரன்னிங் ப்ளவுஸ் தான் பிளெயின் வருது. இதில் பூ நிறைய மாடல் கொடுத்துருக்கறதுனால ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது, தெரியுதா?
ம் எவ்வளோ அழகா இருக்கு சாரி, சூப்பராக இருக்கு பாருங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ தான். நீங்கள் வந்து இங்கே அது வேறு கேஷ் ஆன் டெலிவரி கொஞ்சம் ஜாஸ்தி தான் வாங்குவாங்க. நாங்கள் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணியிருக்கோம். சரி, இந்த கலர் பாருங்கள். இந்த சாரீ வந்து நம்ம வந்து ஒரு மரம் மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு கிளை மட்டும் அப்படி வச்சு, குட்டி கிளை அப்படி வச்சு சூப்பராக வச்சுருக்காங்க. தெரியுதா? ஆ நல்லா இருக்கா? ம் அவ்வளோ சூப்பராக இருக்குது சார். இந்த பாருங்க, இது ப்ளவுஸ் எல்லாமே பிளெயின் தான்ப்பா. ப்ளவுஸ் எல்லாமே பிளெயினாக தான் வருது. நம்ம வந்து ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக இதே மாடல் வர்றதுனால ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வருது. ஓகேவா? எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ. ஓகேவா? கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ வந்து நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். என் whatsapp நம்பர் நான் அதில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து என் whatsapp நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பலாம். எனக்கு இந்த சாரீ வேணும்னு நாங்கள் வந்து உங்கள் அட்ரஸோ தந்தீங்கன்னா நாங்கள் அதை கரெக்டாக உங்களுக்கு அனுப்பிடுவோம். ரெண்டு நாளில் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஓகேவா? Thank you very much. Bye.